எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world யூடியூப் சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி ஏகாதசியான sabalaekadasi எப்பொழுது, இந்த நாளில் எந்தெந்த பொருட்களை தானம் கொடுத்தால் அதிர்ஷ்டங்கள் பெருகும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் நிச்சயமாக நீங்கும். பெருமாளின் அருளாசிகளும் கிடைக்கும். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினோராவது திதி ஏகாதசி திதி. ஏகாதசி திதியில் விரதம் ஆரம்பித்து துவாதசியில் விரதத்தை நிறைவும் செய்யணும். தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. ஏகாதசியில் விரதம் இருந்தா மற்ற எல்லா விரதங்களையும் இருந்த பலனையும் பெற முடியும் என்று புராணங்களும் சொல்லுது. ஏகாதசியின் விரத மகிமையை பற்றி எல்லா புராணங்களும் எடுத்து சொல்லிதான் இருக்கு. பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரதம் ஏகாதசி விரதம். விரதங்களிலேயே பாவங்களை போக்கி மிக உயர்ந்த புண்ணிய பலன்களோடு வைகுண்ட பதவியையும் தரக்கூடியது இந்த விரதம். அதிலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசிகளில் விரதம் இருந்தா ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி இருந்த பலனும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் பெருமாளை மனமுருக வேண்டினாலே சந்தோஷம், செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கையை நிச்சயமாக பெற முடியும். திதிகளில் பதினோராவது திதியாக வருவது ஏகாதசி என்பது எல்லோருக்கும் தெரியும். மாதத்திற்கு இரண்டு ஏகாதசிகளாக வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வருவதும் உண்டு. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி மாதமான டிசம்பர் மாதத்தின் கடைசி மற்றும் இருபத்தி நான்காவது ஏகாதசியாக அமைந்துள்ளதுதான் sabalaekadasi. இது நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றி வெற்றிகளையும் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய ஏகாதசி. இது இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருது. இந்த நாளில் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதோடு ஐந்து முக்கியமான பொருட்களை தானமாக கொடுத்தாலே வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை அதிகமாக பெற முடியும்னு சொல்றாங்க. சபலா ஏகாதசியில் தானம் செய்ய வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள். முதலாவது அன்னதானம். கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஏழைகளுக்கும் பசியில் இருக்கிறவங்களுக்கும் உணவு, பழங்களை தானமாக கொடுப்பது உயர்வான தானமாக பார்க்கப்படுது. பசியில் இருக்கிறவங்க வயிறார சாப்பிட்டு திருப்தி அடையும் பொழுது பெருமாள் மனம் மகிழ்ந்து நமக்கு அருளாசிகளை வழங்குவார் என்பதும் நம்பிக்கையாகவும் சொல்லப்படுவது. உணவாக கொடுக்க முடியலனா கூட அரிசி, கோதுமை, தானியங்கள், பழங்களை தானமாக தரலாம். இரண்டாவது வஸ்திர தானம். சாலையோரத்தில் வசிக்கிறவங்க, குளிரால் கஷ்டப்படுறவங்க, ஏழைகளுக்கு குளிருக்கு இதம் தரும் வகையில் ஆடைகள், போர்வைகளை தானமாக கொடுக்கலாம். போர்வை தானமாக கொடுக்கறதுனால ஒருவர் செய்த பாவங்களில் இருந்து முழுமையாக விடுபடுவதோடு பெருமாளுக்கு நாம ஒழுக்கமானவர்களாகவும் மாற முடியுமாம். பயன்படுத்திய ஆடைகளை தருவதோடு புதிய ஆடைகள், போர்வைகளையும் தானமாக கொடுப்பது நல்லதுன்னே சொல்லப்பட்டிருக்கு. பலனை எதிர்பார்க்காம மனித நேயத்தோடு செய்யப்படும் ஒவ்வொரு உதவியும் மிக பெரிய பலனை நிச்சயமாக அள்ளியே கொடுக்கும். மூன்றாவது நெய் தானம். கோவில்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு நெய், எண்ணெய் போன்ற பொருட்களை ஏகாதசி நாளில் தானமாக கொடுப்பது நல்லது. அதிலும் கோவிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய் வாங்கி கொடுப்பது இன்னும் நல்லது. ஏழைகளுக்கு சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய், நெய் போன்றவற்றை தானமாக கொடுக்கறதுனால பெருமாளின் பரிபூரணமான அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி, ஆரோக்கியம், நன்மைகளும் நிறைவாகவே இருக்கும். நான்காவது புத்தக தானம். படிக்க வசதி இல்லாத மாணவர்களுக்கு புத்தகங்கள், பேனா போன்ற படிப்பிற்கு தேவையான உதவிகளை செய்யறதுனால நமக்கு ஞானம் பெருகும், அறிவு தெளிவடையும். தானங்களில் உயர்வான வித்யா தானத்தை கொடுக்கிறவங்க பெருமாளின் பிரியத்திற்கு உரியவர்களாக மாறுவாங்களாம். அவர்களுடைய வாழ்க்கையில் அறிவு சார்ந்த விஷயங்களில் மேலும் மேலும் வளர்ச்சி பெருகிக் கொண்டே இருக்கும் என்றும் சொல்லப்படுது. ஐந்தாவது மருந்து தானம். நோயாளிகள், ஏழைகள், தேவையானவர்களுக்கு வேண்டிய மருந்துகள், மருத்துவ உதவிகளை செய்யலாம். நோயால் பாதிக்கப்பட்டவங்க அதிலிருந்து விடுபட உதவியும் செய்யலாம். நோயால் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி, அவர்களின் துன்பத்தை போக்க நாம் செய்யும் உதவி பெருமாள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை நீக்க உதவும் என்பதும் நம்பிக்கையாகவும் சொல்லப்படும் விஷயம். ஆயுள், ஆரோக்கியம் போன்றவற்றையும் பெருமாள் நமக்கு நிச்சயமாக வழங்குவார் என்பது நம்பிக்கையாகவும் இருக்கு என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.